ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உறவுல மரியாதை குறையாம இருக்கணும்னா இந்த 5 தந்திரமான வழிமுறைகளை நம்ம பின்பற்றி ஆகணும். வாழ்க்கையில ஆண்னாலும் சரி பெண்ணாலும் சரி நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. இப்படி எதிர்பார்க்கிற அந்த மதிப்பு மரியாதை கிடைக்காம இருக்கும்போது மனசு காயப்படும். குறிப்பா விரும்பின உறவுகள், ஆசைப்பட்ட உறவுகள், கூடவே இருக்கிற உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், எந்த உறவாக இருந்தாலும் அங்க மரியாதை இல்லை அப்படிங்கும்போது அங்க ஒரு கசப்பான ஒரு அனுபவங்கள் தான் பெருகும். அங்க அன்பு குறைஞ்சு போகும். இப்படி நீங்க நேசிச்ச உறவு, அன்பா இருக்கிற உறவு, அன்பா இருந்த உறவு இன்னைக்கு உங்களை மதிக்காம அலட்சியப்படுத்திட்டு போனாங்க அப்படின்னா உங்க மனசு வலிக்குள்ள உண்டாகும். இப்படி அலட்சியப்படுத்தின அந்த உறவு மரியாதையோட நடக்கணும்னா நம்ம தேடி போகாம அவங்களே நம்மளை வந்து தேடி வந்து மரியாதை தரணும், நம்மளுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்கன்னா இந்த 5 தந்திரமான வழிமுறைகளை நம்ம செய்தாலே போதுங்க, உங்களை உறவு முறைகள் தேடி வந்து மதிப்பை தருவாங்க. ஓகேவா? இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கையில அன்பா இருக்கிற உறவு, ஆறுதலா இருந்த உறவு தான் இப்போ உங்களுடைய அன்பையோ இல்லைன்னா உங்களுடைய மதிப்பையோ தெரியாம உங்களை அலட்சியப்படுத்திட்டு ஒரு மரியாதையை தராம உங்களை புறக்கணிச்சுட்டு போயிட்டு இருக்காங்களா? இப்படி போன அந்த உறவுகள் எதனால போனாங்க, ஏன் போனாங்க அப்படின்னு சொல்லி குழம்பிட்டு இருக்கீங்களா? எப்படியாவது நம்மளை அவங்க மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா அவங்களுக்கான வீடியோ தான் இது. சரியா? இப்போ முதல் இது என்னன்னா, அடுத்தவங்க மதிக்கல, அடுத்தவங்க எனக்கு மரியாதை தரல அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க தானே? அந்த எண்ணங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. முதல்ல நீங்க உங்களை மதிங்க. அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதையே யோசிச்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு மதிப்பு மரியாதை தேடி வராது. நம்ம நம்மளை வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நம்மளை மதிக்கணும். நம்மளை மதிச்சுட்டு நம்ம திறமையை வளர்க்கும் போது அந்த செயல்ல அந்த மதிப்பும் தன்னாவே வருங்க. இப்போ இந்த உலகம் எதை பார்த்து மதிப்பு கொடுக்கறது தெரியுமா? அன்பை பார்த்தோ அக்கறையை பார்த்தோ இல்லைங்க, ஒருத்தங்க கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து, திறமையை பார்த்து. எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், ஆனா நல்ல அன்பா இருந்துட்டு நல்ல மதிப்பு தந்துட்டு இப்ப மரியாதை தரல அப்படின்னா, ஒண்ணுல நீங்க பண வசதியில முந்தி இருந்ததை விட கம்மியா இருக்கலாம். இதனால அவங்க என்ன செய்யல, மதிப்பு தராம இருந்திருக்கலாம். இல்லைன்னா அலட்சியம், எப்பவும் நீங்க அவங்களுக்கு அவைலபிளா இருக்கும்போது இவங்க தானே அப்படிங்கிற ஒரு அலட்சியம் வரும்போதும் அவங்க மதிப்பு தராம இருக்கலாம். மதிப்பு வேணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க கவனம் உங்க மேல செலுத்தணும். உங்க திறமைக்கு மீது நீங்க ஆர்வத்தை காணிங்க, உங்க திறமையை வளர்த்துக்குங்க, புது புது தொழிலை நீங்க கத்துக்குங்க. கூடவே உங்களுடைய வருமானத்தை அதிக அளவு கிடைக்கிறது மாதிரி உள்ளதுல கவனத்தை செலுத்தி வருமானம் அதிகமா ஆகும்போது மதிக்காதவங்க, ஏளனமா பார்த்தவங்க எல்லாமே தேடி வந்து மதிப்பை தர தொடங்குவாங்க. ரெண்டாவது, அதிக அளவு நீங்க வந்து பேசாதீங்க. எதனால பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொண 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 தொணன்னு ஏதாவது பேசிட்டே இருந்தோம்னா அப்படி அதிக அளவு பேசுறவங்களுக்கு உங்க மதிப்பு கம்மி தாங்க. நீங்க எதை பேசணும், எப்ப பேசணும், எப்படி பேசணும், இதுல ஒரு கிளீனான ஒரு எண்ணங்கள் இருக்கணும். எப்பனாலும் நான் இதையும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா உங்க வார்த்தைக்கு அங்க மதிப்பு இருக்காது. அதனால பேச வேண்டிய இடத்துல பேசுங்க. அந்த பேசுறது கரெக்டானதா இருக்கணும், கேட்கறவங்கள கவர்ந்து இழுக்கிறது மாதிரி இருக்கணும், அதுல ஒரு உண்மை இருக்கணும். இப்படி இருக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காவே உங்களை மதிக்க தொடங்குவாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, அதிக அளவு எதிர்பார்க்காதுங்க. யார்கிட்டையும் எதையும் நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து இதை கிடைக்கணும், நம்ம ஒருத்தங்கள்ட்ட அன்பு கொடுத்துட்டோம், அந்த அன்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது அந்த அன்பு நமக்கு கிடைக்காம போகும்போது அங்க ஏமாற்றங்கள் வரும். முதல்ல அடுத்தவங்ககிட்ட எல்லாம் அன்பா இருக்கிற நீங்க உங்ககிட்ட அன்பா இருங்க. உங்களுக்கு தேவையான ஒரு செயல்ல உங்க கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்காக வாழுங்க. நீங்க உங்களுக்காக வாழும்போது உங்க வாழ்க்கை தரம் உயரும், அது கூடவே உங்க மதிப்பும் உயரும். யாரெல்லாம் உங்களை மதிக்காம ஏளனமா பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வர தொடங்குவாங்க. ஒரு வாழ்க்கையில என்னன்னா மதிப்பு வேணுங்க. நிறைய குடும்பத்துல பாருங்க, மட்டம் தட்டி பேசுற ஒரு சூழ்நிலை, இவங்க தானே இதுதானே அப்படின்னு சொல்லி. இதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம தாங்க காரணம். ஏன்னா நம்ம கண்ட்ரோல அவங்க கிட்ட கொடுக்குறோம். அந்த கண்ட்ரோல் அவங்க எடுத்துக்கிட்டு நீங்க உங்களை அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் மரியாதை இல்லாம மதிப்பே தராம பேசுவாங்க. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா அளவுக்கு அதிகமான அன்பு. இந்த அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கிறதுனால நம்ம அவங்க இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சுட்டு அளவுக்கு அதிகமா நம்மளை அலட்சியப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, மதிப்பு தராம பேசுறது. அப்போ உங்களுக்காக நீங்க வாழும்போது அவங்க இல்லைனாலும் உங்களால வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போதும் ஆட்டோமேட்டிக்காவே மதிப்பு வரதான் செய்யும். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன ரகசியங்கள், எல்லாத்தையும் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஒரு மர்மமான ஒரு மனிதராக இருங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அடுத்தவங்கள்ட்ட எல்லாமே தெளிவா சொல்லணும். வாழ்க்கையில நடக்கிற எல்லா உண்மைகளையும் எல்லா வெறுப்பான காரியங்கள்னாலும் அவங்க அடுத்தவங்க நம்மள அன்பா இருக்காங்க அவங்களுக்கு தெரியணும்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு நிக்காதீங்க. அப்படிங்கும்போது எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இவங்க தானே, இவங்க தானே, இவள் தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அதனால தான் எல்லா விஷயங்களையும் எல்லார்த்திட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு சில ரகசியங்கள் இருக்கட்டும். அதே போல உங்களுடைய எதிர்கால நோக்கங்களை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நான் இந்த வருங்காலத்துல இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்திருந்தாலும் அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்களுடைய சஜஷன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க விரும்பாதீங்க. அதே போல உங்க வாழ்க்கையில உங்க திறமை வளர்றதுக்கு ஏத்த மாதிரி உள்ள ஃப்ரெண்டு வட்டாரங்களை சூஸ் பண்ணி அவங்களுடைய ஐடியாவை கேட்கறது தப்பே கிடையாது. அதுக்காக எல்லார்கிட்டையும் போய் நம்ம கேட்டுட்டு அவங்க தவறான ஒரு விஷயத்த நமக்கு சொல்லும் போது அதை நீங்க ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகாதீங்க. ஒண்ணுக்கு பல முறை பல நேரம் அதை யோசிங்க. அதாவது உங்களை சுற்றி உங்களுக்கு நன்மையை செய்கின்ற ஃப்ரெண்டு வட்டாரத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மதிப்பை எல்லார்த்திட்டையும் கேட்டு பெறணும் அப்படின்னு சொல்லி மட்டும் விரும்பாதீங்க. உங்களை யாராவது ஒருத்தங்க மதிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வருதுன்னா, ஒரு கூட்டத்துக்கு போறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, அங்க உங்களை யாருமே மதிக்கல, உங்களை மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நின்று காரணம் கூறணும், இல்லைன்னா எனக்கு எப்படியாவது மதிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி வாதாடணும் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்காதீங்க, செய்யவும் செய்யாதீங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க அங்க போய் எனக்கு மதிப்பு வேணும், என்னைய மதிங்க, என்ன இதனாலதான் நான் இப்படி நடந்துகிட்டேன் அப்படின்லாம் சொல்லி அவங்கள புரிய வச்சீங்கன்னா அங்க உங்களுக்கு மதிப்பு வராதுங்க. அதுக்கு ஆப்போசிட்டா உங்க மரியாதை இழந்து போகும். அதனால ஒரு இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு தரல, உங்களை ஒரு சரியான ரெஸ்பெக்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல இருந்து மௌனமா அமைதியா வெளியே வந்துருங்க. அமைதிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அமைதியா வெளியே வந்து உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்க வாழ்க்கை முன்னேறும் போது யார் யாரெல்லாம் உங்களை மதிக்காம உங்களை மட்டம் தட்டி உங்களை அவதூறா பேசுனாங்களோ, அலட்சியமா பார்த்தாங்களோ, அவங்க முன்ன நீங்க வாழும் போது உங்க தகுதி உயர்ந்து, உங்க தராதரம் உயர்ந்து, உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து, உங்களுடைய நடை உடை பாவனைகள்ல எல்லாமே வித்தியாசமா மாறி உங்களுக்குள்ள திறமைகள் வளர்ந்து நீங்க வரும்போது கண்டிப்பா மதிப்பே தராத அந்த உறவுகள் ஏளனமா பார்த்த அந்த உறவுகள், அலட்சியப்படுத்தின அந்த உறவுகள் கண்டிப்பா உங்களை தேடி வந்து உங்களுக்கு மதிப்பு தருவாங்க. நீங்க தேடி போய் போய் கேட்கணும் இல்லைன்னா பெறணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. உங்களுடைய நடத்தைகள், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய திறமை தான் உங்களை மதிப்பை கூட்டி தரக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்வேன். மதிக்காத இடத்துல உங்க காலை சமட்டி அவமானப்படாதீங்க. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்கு. மதிப்பை தேடி நம்ம போண்டாங்க. மதிப்பு இருந்தா அடுத்தவங்க நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கு உங்க திறமை, உங்க தொழில், உங்க செல்வாக்கு இதெல்லாம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்காவே மதிப்பு வரும். உங்க குணங்களும் ஒழுக்கமான அடுத்தவங்களை மதிக்கிற ஒரு குணமா இருக்கும்போது அடுத்தவங்களும் உங்களை மதிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.